வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை காலையில 11:08க்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை 8:54 வரைக்கும் மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. இந்த 2025 மகா சிவராத்திரி நமது நாகபுரத்துல ரொம்பவும் ஒரு சிறப்பாக ஐயாவுக்கு வந்து பூஜைகளும் யாகங்களும் ரொம்ப ரொம்ப விசேஷமா கொண்டாடப்பட போறோம். உங்களுக்கு நேரமும் ஒரு வாய்ப்பும் இருந்தால் கண்டிப்பாக நமது நாகபுரத்தில் நடக்கக்கூடிய மகா சிவராத்திரியில் கலந்து கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வருடம் மகா சிவராத்திரியினுடைய விரதம், அதற்குரிய பலன்கள், சிறப்புகளை பத்தி பார்ப்போம். சிவராத்திரி ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு தெரியும், இரவுல போய் முழிச்சிருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, குலதெய்வ கோவிலுக்கு போய் முழிச்சிருப்பாங்க. சில பேர் அங்க அவங்கவுங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயத்துல போய் முழிச்சிருப்பாங்க. சில பேர் சிவன் ஆலயத்துக்கு தான் போகணும், சிவன் ஆலயத்துல போய் தான் முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி முழிச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினம் சிவனினுடைய பேராற்றல் நிறைந்த ஒரு தன்மை அந்த நாளுக்கு இருக்கு. அந்த நாளிலே சிவனினுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால சக்தியினுடைய ஆலயத்திற்கும் செல்லலாம். ஆனால் முடிந்தவரை சிவனினுடைய ஆலயத்துக்கு சென்று முழித்திருந்து ஐயாவினுடைய பேரருளை நம்ம பெற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. சிவனுக்குன்னு உரிய ஒரு நாள் அந்த நாள். மற்ற எல்லா நாள்லையும் நம்ம எப்படி வேணாலும் எந்த ஆலயத்துக்கு வேணாலும் போகலாம். அந்தந்த தெய்வத்திற்கு உரிய நாள்ல அந்தந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் சிவனுக்கு நடக்கக்கூடிய அந்த ஆறுகால பூஜையில நம்ம கலந்துக்கிட்டு அந்த பூஜையை நம்ம பார்க்கக்கூடிய தன்மைங்கிறது, அந்த ஆதி சிவனை கைலாயத்துல போய் நேரடியாக தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு அளித்ததாகத்தான் அதற்குரிய பலன்கள் இருக்கு. நம் குடும்பத்துல எல்லாருக்குமே கர்மாக்கள் நிறைஞ்சு இருக்கும். பூர்வ ஜென்ம கர்மாக்களும் சுமந்து இருப்போம். இந்த ஜென்மத்திலையும் நம்மளுக்கு கர்மாக்கள் இருக்கும். அத்தனை கர்மாக்களையும் அன்றைய ஒரு தினத்தில் நாம் இருக்கக்கூடிய விரத முறைகள் அதை தகர்த்தெறிந்து நமக்கு புதிதாக பிறந்து புதிதாக வாழ்க்கை முறைகளை தரக்கூடிய ஒரு அற்புத பலனை ஈசன் நமக்கு அருள்வாருங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எல்லா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் ஈசனை கையெடுத்து வணங்கி அவர்கிட்ட வரம் பெறக்கூடிய ஒரு நாள் இந்த ஒரு சிவராத்திரி திருநாள். அந்த நாளிலே கண்டிப்பாக எல்லாருமே உடல்நிலையை கருதாமல், உடல்நிலை முடியல அப்படிங்கிறவங்க எல்லாம் ஜூஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் ஜூஸ், ஒரு ஏதோ ஒரு பழ ஜூஸ் எடுத்து கையில வச்சுட்டு ஜூஸ் எடுத்துக்கிட்டு கூட அன்றைய முழு தினமும் முழுமையாக ஏன் இந்த விரத தினங்கள் அந்த சிவராத்திரி அன்னைக்கு ஏன் நான் விரதம் இருங்க கண்டிப்பா அப்படின்னு சொல்றேன்னா, மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் கூட சொல்லுவேன், உங்களால முடிஞ்சா ஒரு நேரம் கூட இருங்க, உடல் நிலை பாத்துக்கங்கன்னு. ஆனா அன்றைய தினம் எல்லாருமே உடல்நிலையை கூட பொருட்படுத்தாது ஏன் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, அன்றைக்கு இரவு சிவராத்திரியினுடைய இரவு அறிவியலை கண்டு வியந்த ஒரு இரவு. அவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வானத்திலிருந்து பூமிக்கு வருதாம். இது எப்படி சாத்தியம்ங்கிறது யாருமே கண்டறியாம தான் இந்த மாசி சிவராத்திரி மகா சிவராத்திரிய அறிவியலே கண்டு வியந்து அறிவியலே மிரண்டு போன ஒரு தன்மை இந்த சிவராத்திரிக்கு இருக்கு.
அவ்வளவு ஒரு அற்புதங்கள், அவ்வளவு வைப்ரேட் நமக்கு வந்து ஈசன் நமக்கு கொடுக்கிறார். நேரடியாக ஈசன் பூமிக்கு இறங்கி மக்களை சந்தித்து மக்களுக்குரிய கர்மாக்களையும் மக்களுக்குரிய பாவங்களையும் கிரக தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள் மாசி மகா சிவராத்திரி அன்று. சிவனும் சக்தியுமாக இந்த உலகத்திற்கு இந்த பூமியில உதித்து மக்களினுடைய கர்மாக்களை போக்கி தன்னை வணங்கக்கூடிய பஞ்சாட்சர மந்திரமான அந்த ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாய என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மந்திரத்தை ஒரு 108 முறையாவது விரதம் இருந்து உச்சரிக்கும் போது எத்தனை ஜென்ம பாவங்களும் வந்து தம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதுல முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா, ஜாதி மத பேதமின்றி அன்றைய இரவில் நடக்கக்கூடிய அந்த அற்புத பலன்களை பெற நிறைய மதங்கள் அற்ற பல பேர் வந்து இந்த விரதங்களை கடைபிடிச்சு ஐயாவினுடைய பேரருளை பெற்றுக்கிறாங்க. இதற்குரிய பலன்கள் ஒரு கர்மாக்கள் குறையும், நமக்கு வந்து பாவங்கள் குறையும், அவ்வளவுதானா அப்படின்னா கிடையாது. நம் கேட்ட வரங்கள் அன்றைய தினம் கிடைக்குது. நம் மனதுல எந்த ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, எந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து இது அவ்வளவுதான் சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய அருள் அன்றைய தினத்துல கிடைக்குது. அவ்வளவு பேரருள் நிறைந்த அந்த மாசி மகா சிவராத்திரியை விரதம் இருந்து ஈசனினுடைய பஞ்சாட்சர மந்திரங்களை உச்சரித்து ஐயனினுடைய பேரருளை அன்றைய இரவு முழித்திருந்து அவருடைய பூஜைகளும் யாகங்களும் தீபாராதனைகளையும் கலந்து அந்த கண்ணில் அந்த பார்வையும் ஒவ்வொருத்தருக்குமே சிவன் வந்து நேரடியாக காட்சி கொடுப்பாராம். விரதம் இருந்து பஞ்சாட்சர மந்திரங்களை சொன்ன அத்தனை பேருக்குமே ஈசன் கோவில்ல அமர்ந்து பூஜையில கலந்துக்கிற அத்தனை பேருக்குமே ஈசன் வந்து நேரடியாக காட்சி கொடுப்பாராம். ஏதோ ஒரு வகையில அன்றைய தினம் காட்சி இருக்கு. ஆக இன்றைய தினம் அவ்வளவு ஒரு இந்த உலகத்திற்கே படைத்தவர் ஈசன், இந்த உலகத்தவே படைத்தவர் ஈசன். அப்படிப்பட்ட ஈசன் இந்த பூமிக்கு வரார். அவரை நம்ம எந்த அளவுக்கு விரதம் இருந்து பக்தியோடு பரவசத்தோடு அன்போடு அவரை வரவேற்கணும். அப்போ எல்லாரும் விரதம் இருந்துதான் ஆகணும். அந்த உடலை வந்து அன்றைய முழுதும் அந்த சாப்பாடு தண்ணி இல்லாமல் மன தூய்மை, உள்ள தூய்மை எல்லாம் அப்படியே நமக்குள்ள வந்துடுது. விரதம் இருக்கும்போது நமக்கு மன தூய்மை வந்துடுது. அன்றைய இரவு அந்த எனர்ஜியை நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை இந்த உடல் நமக்கு ரெடியா இருக்கணும். எந்த விதமான கழிவுகளோ, எந்த விதமான உள்ள வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம, எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல் உள்ள தூய்மையோடு நம்ம காத்துட்டு இருக்கும் போது ஈசனினுடைய அந்த பேரருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த உடலுக்கும் மனதுக்கும் நிறைந்து கிடைக்கும். அதனால கண்டிப்பாக எல்லோருமே அன்றைய தினம் விரதம் இருங்க. உடல் நல முடியலமா நாங்க மாத்திரை சாப்பிடுறோம்னு நினைக்கிறவங்க ஜூஸாவது எடுத்துக்கோங்க, ஒரு கூழாவது கரைச்சி வச்சுட்டு அதை கூட அன்னைக்கு முழுசும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மாத்திரை சாப்பிட்றவங்க. மற்றவங்க எல்லாருமே வெறு வயிற்றோடு பட்டினி கிடந்து மாசி மகா சிவராத்திரி என்று விழித்திருந்து ஆதி சிவனினுடைய அண்ட சராசரங்களையெல்லாம் காத்தருளும் அந்த ஆதி சிவனினுடைய பேரருளை நாமும் நமது குடும்பமும் பெற்று பல ஜென்ம பாவங்களை துறந்து நிறைய செல்வங்களை பெற்று நீண்ட ஆரோக்கியங்களை பெற்று நிம்மதியா சந்தோஷமா ஆனந்தமா வாழணும். இந்த மாசி மகா சிவராத்திரியை எல்லாரும் கொண்டாடணும். எல்லாரும் ஈசனினுடைய பேரருளை பெறணுன்ற ஆசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.